காணாமே. யாழினி, எப்போ வருவ? ம், நீ வர்றதுக்காக இந்த கேக் உனக்காக ஏங்கிட்டு இருக்கு. நீ வரணும், இந்த கேக்கை எனக்கு ஆசையாக ஊட்டணும், அதை நான் ஆனந்தமாக சாப்பிடணும்.
என்னடா ரோட்ல கேக் வைக்கிறியா?
யாழினி, எனக்கு இனி பர்த்டே.
சரி.
நான் தானே உனக்கு மாப்பிள்ள.
ஆ.
அதான் உன் முன்னாடி மாப்பிள்ளை கோலத்தில் வந்து என் பிறந்த நாளை கொண்டான்னு நினச்சேன். ஏன்னா ஏன்னா நானே வாழ்கிறதே உனக்காக தானே யாழினி.
ஐயோ, ஏய், நான் என்ன வேற மாதிரி எதிர்பார்க்கிறேனே.
அப்படியா? இதை கொஞ்சம் பிடிக்கிறியா யாழினி? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இந்த உலகத்தில் எந்த ஜோடியும் வாழ வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும். நமக்குன்னு ஒரு குட்டி வீடு, குட்டி பாப்பா, சின்ன வட்டத்துக்குள்ளே நம்ம பெரிய வாழ்க்கை வாழணும். அறுபது வயசில் அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், எண்பது வயசில் சபாதேசம் பண்ணிக்கணும், நூறு வயசில் இந்த நடுங்கிற கையால் உனக்கு சோறு ஊட்டணும் யாழினி. அப்புறம் நான் வாழ்க்கையில் அதிகமாக பேசின வார்த்தைனா அது யாழினியாக மட்டும்தான் இருக்கணும். சாவு கூட உனக்கு முன்னாடி எனக்கு வரணும் யாழினி. ஏன்னா நீ இல்லாத உலகத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல யாழினி. இங்கே பாரு யாழினி, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என் மனசில் இருக்கெல்லாம் கொட்டி தீர்த்துட்டேன். உன் மனசை கொட்டி கொடுக்க வேணாம் யாழினி, அதில் ஒரு சின்னதாக இடம் கொடு யாழினி.
டேய் தொல்காப்பியன், என்னடா நீ ஒரே நிமிஷத்துல நம்ம வாழ்க்கை வான வரையில தூக்கிட்டு போயிட்ட? அவ்வளவு பிடிக்குமா என்ன?
யாழினி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குன்னு, ஆனால் உன்னை பிடிக்கல மட்டும் எனக்கு அளவே இல்லைன்னு. அவ்வளோ பிடிக்கும் யாழினி உன்னை எனக்கு.
ஓ, பாதியிலே விட்டுட்டு போயிட்டா?
பாதியில் விட்டு போகிறதுக்கு இது காமம் இல்லைக்கா, காதல். முதல் காதல். செத்து சாம்பலா போனாலும் அதுலேயும் கலந்துருக்கும், புகையிலையும் கலந்துருக்கும், செத்து போன ஆத்மால கலந்துருக்க ஒண்ணுனா அது காதல் மட்டும்தான். காதல் சாதாரணமானது இல்லை. அந்த கடவுள் கொடுக்காத சக்தியை கூட காதல் கொடுக்கும். உண்மையான காதலுக்காக காதலர்கள் உயிரை விட்டுருக்காங்களே தவிர யாரும் காதலை விட்டு கொடுக்க மாட்டாங்க. காதலை விட்டு கொடுப்பாங்க, சாவாங்க. யாழினி, யாழினி, நீ என்னை நம்புறியோ நம்பலையோ, இல்லை ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கலையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நான் உன் கூட வாழ ஆரம்பிச்சேன் யாழினி.
அப்போ பைத்தியக்காரத்தனமா லவ் பண்ற?
இல்லை, தெளிவாக லவ் பண்ணுறேன்.
என்ன குழப்பிட்ட? நான் தெளிவா இல்ல
நம்ம லவ் தெளிவாக இருக்கு, நம்ம லவ் தெளிவாக இருக்கே.
அப்படியே நீ தான் சொல்ற.
நீயே சொல்லதான் போற.
நான் சொல்லாமலே போயிட்டா?
நான் இந்த உலகத்துல இல்லாத போயிட்டு தான் அர்த்தம்.
அர்த்தம் இல்லாம பேசாதடா,
நீ அர்த்தத்தோட தான் யாழினி பேசுற, எனக்கு ஆத்திரம் வரல.
எனக்கு ஆத்திரம் வருதுடா.
அப்ப என் மேல கொட்டி தீத்துரு யாழினி.
ம், கொட்டதாண்டா போறேன். ஏய், மூஞ்சில அடிச்ச மாறின்னு சொல்லுவாங்கல்ல, நான் உன் மூஞ்சில அடிச்சு சொல்றேன். இங்க பார், இந்த கேக்ல இருக்க இனிப்பு மாதிரி பேசினா நான் இறங்கி வந்துடுவேன். கனவுல கூட நடக்காது. அது இந்த ஜென்மத்துல நடக்காது. உன் காதலோட சேர்த்து மூஞ்சையும் சேர்த்து கழுவிடு. ஓகே? என்னடா தகச்சு போய் பாக்குற? மூஞ்சில அடிச்சு சொல்றானேன்னு பாக்குறியா? இங்க பார், இதோட நிறுத்தணும். நிறுத்துவியா? வாய் வருடா, நீ எப்படி பேசுவ? அடிச்ச அடி அப்படி இல்ல. வரட்டா? தொல் காப்பிய.
யாழினி, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன்.
என்னடா?
I love you Yazhini.